அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் நமது பிள்ளைகள் நன்றாக படிக்க, நல்லபடியாக மதிப்பெண்கள் எடுக்க ஒரு அருமையான சரஸ்வதி தேவியின் மந்திரத்தை நான் இப்போ சொல்கிறேன். இந்த மந்திரத்தை பிள்ளைகளை வந்து எப்பெல்லாம் சொல்ல முடியுமோ சொல்ல சொல்லுங்கள். தினமும் ஒரு முறை சொன்னால் கூட போதும். தினமும் ஒரு முறை சொன்னால் கூட போதும். பிள்ளைகள் சொல்லலாம், பிள்ளைகளுக்காக பெற்றோர்களும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். தினமும் ஒரு முறை அல்லது எத்தனை முறை சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக சொல்லுங்கள். எந்த நேரத்தில் வேணால் சொல்லலாம். ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர வேறு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். அருமையான ஒரு மந்திரம், அற்புத பலன் தரும் மந்திரம். மந்திரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. இந்த ஆண்டு கல்வி வசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கப்படுகிறது வாட்ஸ்அப் மூலமாக. ஒவ்வொரு வருஷமும் நம்ம கல்வி வசிய பயிற்சின்னு ஒரு குழுவை நடத்துறது வழக்கம். அந்த வகையில் இந்த வருஷத்துக்குண்டான கல்வி வசிய பயிற்சி குழு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்குது. இந்த குழு தொண்ணூறு நாட்கள் செயல்படும். தொண்ணூறு நாளில் நூற்றி எட்டு கல்வி வசிய தாந்திரிகங்கள், பிள்ளைங்க நல்லா படிக்கணும், ஞாபக சக்தி அதிகரிக்கணும், தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் எடுக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், பிள்ளைகளுடைய நலத்துக்காக ஒரு அற்புதமான வாட்ஸ்அப் குழுவை தொடங்க போகிறேன். இந்த வாட்ஸ்அப் குழு பற்றிய விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் கொடுங்க. முழு விவரத்தை தரேன். உங்களால் சேர முடியும்னா தாராளமாக சேரலாம். உங்கள் வீட்டில் எத்துணை பிள்ளைகள் இருந்தாலும் அத்துணை பேருக்கும் ஒரே கட்டணம் தான். நீங்கள் வாட்ஸ்அப் தகவல் கொடுங்க, அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். நான் ஒரு மந்திரம் சொல்கிறேன், எழுதிக்கோங்க. ஓம் ஞானேஸ்வரியே போற்றி, ஓம் ஞானேஸ்வரியே போற்றி, ஓம் ஞானேஸ்வரியே போற்றி அப்படின்னு வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி இந்த மந்திரத்தை சொல்லணும். வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து சொல்லணும். பூஜை அறையில் சொல்றதா இருந்தால் வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி தீபமேற்றி அமர்ந்து சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்றதுக்கு சரஸ்வதி தேவியோட படம் இருக்கணும்னு அப்படின்னு அவசியம் இல்லை. இருந்தால் மகிழ்ச்சி, இல்லைனாலும் பரவாயில்ல. இந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் சொல்லிட்டு வாங்க இந்த ஜனவரி மாதம் முழுவதும். பிப்ரவரி மாதம் வேற ஒரு மந்திரம் நான் தரேன். இந்த சேனலை நீங்கள் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு மாதமும் இந்த வருடம் நான் குழந்தைகளுக்காக சிறப்பு மந்திரங்கள் தரப்போகின்றேன் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்தோலி அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் இல்லாதோருக்கு உணவு தானங்களை செஞ்சிட்ருக்கோம். அந்த உணவு தானங்களுக்கு நிதி திரட்ட அன்னசேவா குழு என்ற ஒரு குழுவை நம்ம உருவாக்கியிருக்கோம். இந்த அன்னசேவா குழுவில் ஒரு சில சகோதரிகள் சேர்ந்திருக்காங்க. நீங்களும் இந்த அன்னசேவா குழுவில் சேர்ந்து எங்களது அன்னதான திட்டத்திற்கு பங்களிப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மேலும் எங்களது அன்னசேவா குழு சார்பாக ஆனந்தோலி ட்ரேடர்ஸ் என்ற நிறுவனத்தை தொடங்கி பல அற்புதமான ஆன்மீக பொருட்களை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அந்த பொருட்களின் விவரம் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அந்த பொருட்களை நீங்கள் வாங்கும் பொழுது அதிலிருந்து கிடைக்கும் தொகையும் எங்களது அன்னதான திட்டத்திற்கு செலவு செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். வாங்கி அன்னதான பங்களிப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.